Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம்.
Mahasankara matrimony மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவங்களில் திருநெல்வேலியிலேருந்து ஒரு குடும்பம் பெரியவா தரிசனத்துக்கு வந்திருக்கு. இந்த பையனுக்கு தலைவலி, தீராத தலைவலி. அதை போகணுங்கிறதுக்காக பெரியவா பெரியவாட்ட அந்த பையனோட அப்பா அம்மா கூட்டின்னு வந்திருக்கா. முப்பத்தஞ்சு வயசு பையனுக்கு. பெரியவாட்ட விஷயத்தை சொல்லலாம், நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்து நிற்கிறான். தலைவலி வந்துடுத்து அவனுக்கு. இப்படி பிடிச்சிக்கிறான், தலையை பிடிச்சிக்கிறான், பிடிச்சுன்னு துடிக்கிறான் பெரியவாளுக்கு நேரம். அவனோட அப்பா பின்னாடி நிற்கிறார் இல்லையா, அவர் கொஞ்சம் முன்னாடி வர்றார். பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். பெரியவா, என்னோட பார்த்தல, என்னோட புள்ள பெரியவா, முப்பத்தஞ்சு வயசாகுது. அவனோட பாரியாள் இங்கே நிற்கிறது, அவனோட பொன் குழந்தை. இவ்வளோ சின்ன பொன் குழந்தைய வச்சுட்டு அவன் வாழ்க்கையை நிம்மதியாக கிடைச்ச காசை வச்சுட்டு ஏதோ ஓட்டலாம். ஆனால் இந்த தலைவலி வந்து இவனை பாடா படுத்துறது, இவனை நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறது. இருக்கிற பையன் நிம்மதியாக இருந்தால் தானே பெரியவா நானும் நிம்மதியாக இருக்க முடியும், என்னோட ஆத்துக்காரியும் நிம்மதியாக இருக்க முடியும். நிம்மதியாகவே இருக்க முடியல பெரியவா, ஏன் இப்படி அமைஞ்சதுன்னு தெரியல. இவனோட தலைவலிக்கு தானே பெரியவா கண் திறக்கணும் அப்படிங்கிற பெரியவா அவனை பார்க்க பார்த்துட்டு சொல்கிறாராம், இது காஞ்சிபுரத்தில் நடக்கிற நிகழ்வு. பக்கத்தில் இருக்கிற ஒரு தொண்டர்கிட்ட பெரியவா கேட்குறாராம், ஏண்டா இந்த டாக்டர் வெங்குடி ராமமூர்த்தி அவர் வந்து கொஞ்சம் நாளான மாதிரி இருக்கே, அவர் தரிசனத்துக்கு வந்து நாளான மாதிரி இருக்கே, அவரை நான் பார்க்கவே இல்லையே அப்படிங்கிறது.
வெங்குடி டாக்டர் அப்படின்னு சொல்லுவார். அவர் பேர் ராமமூர்த்தின்னு பேர். பெரியவாளை சில பரிசோதனைகளுக்காக வச்சுட்டு இருந்தார். பெரியவாளுக்கு பரிசோதனைலாம் ஒன்றும் தேவை கிடையாது. பரமேஸ்வரன் இவெல்லாம் நமக்கு எல்லாம் சிகிச்சை பண்ணுறவர் தான் பெரியவா. ஆனால் சில காரண காரியங்களுக்காக அவர் வந்து மடத்தில் இப்போ வந்து பெரியவாளுக்கு ஒரு பர்சனல் இதுவாக இருப்பார். வெங்குடி டாக்டர். வெங்குடிங்கிறது ஊர், ஆற்காடு பக்கத்தில். அவர் பேர் ராமமூர்த்தி. அவர் வந்து நாலாயிரத்து புலர்க்கே அப்படின்னு பெரியவா சொல்லும்போது, ஆமாம் பெரியவா வந்து நாலு அனுமர் இருக்கு அப்படின்னு அந்த தொண்டர் சொல்கிறார். உடனே பெரியவா சொல்கிறாரா, டேய் நீ என்ன பண்ணுற, இவனை உடனே கூட்டின்னு போ, வெங்குடி டாக்டர் கிளினிக் இருக்கு இல்லையா, வெங்குடி டாக்டர் கிளினிக்கு காஞ்சிபுரத்தில் இருக்குது, அங்கே போயிட்டு இந்த சேர்லாம் போட்டிருப்பா இல்லையா, ஹாஸ்பிட்டல் சேர்லாம் போட்டிருப்பா உட்காத்தி வைக்கிறதுக்கு, ஒரு நாற்காலியில் உட்காத்தி வச்சுட்டு, யார் இந்த தலைவலி வந்தவரை குடும்பத்தில் கூட்டின்னு போ, இவனை ஒரு நாற்காலியில் உட்காத்தி வச்சுட்டு நீ உடனே வந்துடு, நீ உடனே வந்துடு அப்படிங்கிற. இது நல்லா கவனிங்க, மகானோட அப்ரோச் பாருங்க, அவருடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒருத்தர் வந்து பெரியவா எனக்கு தலைவலியாக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம்? சாதாரண பெரியவா ஒரு விபூதி கொடுத்துட்டு வில்வம் கொடுத்துட்டு இந்தா அப்படியே பா சரியாக போடும், இந்த விபூதி வில்வம் எடுத்துனா சரியாக போடும், சந்தோஷத்தோடு போகலாம். இல்லை நீ என்ன பண்ண, காமாட்சி கோயிலுக்கு போ, நீ அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, ஏதான்னு சொன்னால் ஓ பரிகாரம் சொல்கிற இந்த தலைவலி போகிறதுக்கு அங்கே போனால் சரியாக போய்டும், கொஞ்ச நாள் இருக்கும் சரியாக போய்டும், கவலைப்படாத, இது மூணாவது அப்படின்னா ஓ கொஞ்ச நாள் கர்மா போல இருக்கு, கொஞ்ச நாள் கழிச்சு இந்த வலி போயிடும், ஓகே. இதெல்லாம் ஆன்சர்ஸ், இதெல்லாம் தான் எதிர்பார்ப்பா வர்றவா. ஆனால் பெரியவங்க என்ன பண்ணுற, இவனை கூட்டிகிட்டு போ, அங்கே இருக்க நாற்காலியில் உட்காந்து வை, யார்ட்டையும் டாக்டர்க்கெலாம் எதுவும் சொல்லாத, நீ திரும்பி பார்க்க வந்துடும் அப்படிங்கிறது. உடனே அந்த தொண்டர் என்ன பண்ணுறார், வாங்க அப்படின்னு கூப்பிட்டுக்கிறார். வெளியில் வர குடும்பம் வருது, ஏதோ ஒரு ரிக்ஷாவோ ஏதோ வண்டியோ எல்லாம் ஏறி நேரம் வெங்குடி டாக்டர்கிட்ட போகிறார். அந்த கிளினிக்கு போகிறார் தொண்டர், இறக்கி விடுறார். இந்த பையனை கூட்டின்னு வர்ற, தலைவலி உனக்கு இன்னும் தலைவலி இருந்துட்டு இருக்கு உனக்கு, பார்த்தா அங்கே நாற்காலிகள் இருக்குது கிளினிக்கில், ஆனால் யாருமே இல்லை, நோ பேஷண்ட்ஸ், யாருமே இல்லை. ஒத்தை உட்காத்தி வைக்கிறார். உள்ளே பார்க்குற டாக்டர் இருக்கார், வெங்குடி டாக்டர் இருக்கார், ராமூர்த்தி இருக்கார், தெரியுது. ஆனால் பெரியவ என்ன சொல்லிருக்க, எதுவும் சொல்லாத திரும்பி வந்துரு அப்படின்னு இருக்க. என்ன ஒரு இது பாருங்க. இப்போ சாதாரணமாக கொண்டு விட்டோன்னே டா டாக்டர் வந்து பெரியவ அனுப்பிச்சார், அவர்கிட்ட வந்திருந்தார் தலைவலின்னு, உங்கள்கிட்ட அனுப்பிச்சார்னாவது சொல்லணும், அட்லீஸ்ட் சொல்லணும். நம்ம எதிர்பார்ப்போம், நம்ம நினைப்போம், இதான் அப்படின்னு நினைப்போம். உக்காத்தி வச்சார். அங்கே பார்த்தா டாக்டர் இருக்குன்னு தெரிஞ்சது, ஆனால் கிட்டக்க போகலை, வேறு எதுவும் அவர்கிட்ட பேசல, திரும்பி வந்துட்டார், மடத்துக்கு வந்துட்டார். ஏன்னா பெரியவா சொன்னது அவ்வளோதான். மகா பெரியவா என்ன உத்தரவிடுகிறாரோ அதில் கொஞ்சமும் டீவியேட் பண்ணுறதுக்கு நமக்கெல்லாம் யோக்கியதை, ரைட்ஸு, அதிகாரம் எதுவும் கிடையாது. அவர் சொல்கிறது அப்படியே செய்யணும், அப்படியே செய்யணும். இவர் என்ன பண்ணுறார், கொண்டு விட்டார், வந்துட்டார், மடத்துக்கு வந்துட்டார். இப்போ வெங்குடி டாக்டர் கிளினிக்கில் தலைவலி வந்தவர் உட்காந்துட்டு இருக்கார். கூட போனவங்களும் இருக்கா, அப்பா அம்மா ஒய்ஃபு பொண்ணு. இவன் தலைவலியை பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்கான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவள் அப்பாவுக்கும் தெரியல, என்னடா பெரியவா அப்படியே போய் விட சொல்லிட்டு போயிட்டாரு, டாக்டர் உள்ள இருக்காரா அவருக்கு தெரியாது, அவர் திருநெல்வேலி, அவருக்கு காஞ்சிபுரம் பழக்கம் இல்லை. இந்த டாக்டர் உள்ள இருப்பாரா, உள்ள போகணுமா, அவர்கிட்ட சொல்லணுமா, ஏன் பெரியவா சொல்லலை, பெரியவா ஒரு வார்த்தை சொல்ல சொல்லிருக்கலாமே அப்படிலாம் அப்பா யோசிக்கிறா. அடுத்து என்ன பண்றது, பையன் இன்னும் வலியோட இருக்கானே, பையன் வலியோட துடிச்சுன்னு இருக்கானே, இவனுக்கு ஏதான பண்ணணுமே அப்படின்னு அப்பாவும் அம்மாவும் யோசிச்சுட்டு இருக்கா, அவனுடைய மனைவியும் யோசிச்சுட்டு இருக்கா. சட்டார்னு அந்த நேரம் பார்த்து வெங்குடி டாக்டர் வெளியில வர, தன்னோட கேபின், தன்னோட அறையிலேருந்து வெளியில வர இந்த இளைஞனை பார்க்கிறார். உட்காந்துருக்கான் தனியா, பக்கத்தில் அவன் நிற்கிறான். இதன் தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.